தான் பண்றது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத கொஞ்சம் கூட உணராம பாண்டியனுக்கு கொடுக்க வேண்டிய கடப்பணத்தை இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு யாருக்குமே தெரியாம இந்த மாணிக்கம் திருடி வச்சுக்கிட்டு அந்த பணத்தையே எடுத்துட்டு வந்து தங்கமயிலுக்கு பெருமையா சீர் செய்யற மாதிரி கொடுத்து கடைசியில இப்ப சரவணன் கிட்ட சிக்கிக்கிட்டு இந்த சரவணன் மட்டும் கொஞ்சம் கூட யோசிக்காம தங்கமயிலோட அப்பாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்ததுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க குவார்டர்ஸ்க்கு போனதுல இருந்தே செந்தில் வந்துட்டு என்னமோ இத்தனை நாளா அந்த பாண்டியன் வீட்டுல கஷ்டமா இருந்த மாதிரியும் இந்த குவார்டர்ஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிம்மதியெல்லாம் கிடைச்ச மாதிரி எந்த ஒரு வேலையுமே செய்யாம எல்லா பொறுப்பையுமே மீனா தலையில ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டுக்கு நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. காலையில மீனா எந்திரிச்சதுமே வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, எந்திரிச்சதும் பசிக்குதுன்னு சொல்லுவீங்க, சாப்பாட்டுக்கு நிறைய பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நீங்க வாங்கிட்டு வந்தா தான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ண முடியும், அப்பதான் நம்ம ஆபீஸ்க்குமே சாப்பாடு எடுத்துட்டு கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையா போய் செந்தில் கிட்ட சொல்லி பாக்குறாங்க. மீனா சொல்றதை எதையுமே காதுல வாங்கி போடாம செந்தில் வந்துட்டு அந்த வீட்டுல இருந்தா தான் டார்ச்சரா இருக்குன்னு நினைச்சா இங்க வந்தா உன்னோட டார்ச்சர் அதை விட அதிகமா இருக்கு, அங்கதான் காலையில எந்திரிச்சதுமே குடோனுக்கு போ கடைக்கு போன்னு சொல்லி வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இங்க வந்தா நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா நீயும் காலையில எந்திரிச்சதும் கடைக்கு போக சொல்லிட்டு இருக்கிற, நானே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்ல படுத்திருக்கிறேன், என்னால எப்படி கடைக்கு போயிட்டு வர முடியும், உன்னால இந்த சின்ன வேலையை கூட பார்க்க முடியாதா மீனா, போய் கடைக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து சமையல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டக்கே எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு அவர் மறுபடியும் தூங்கிட்டே இருக்கிறாரு. ஏற்கனவே ஒர்க்குக்கு வேற டைம் ஆயிருச்சு, இவரு எந்த ஒரு திங்ஸுமே வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியே தெரியல, நம்ம நம்மளோட வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மீனாவுமே வந்துட்டு செந்தில சுத்தமா கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ஆபீஸ் கிளம்பிடுறாங்க. மீனா ஆபீஸ் கிளம்ப போறப்பதான் செந்தில கண்ணை முழிச்சு பாக்குறாரு. இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, நீ எழுப்பி விட மாட்டியா மீனா, சாப்பாடு என்ன ரெடி பண்ணிட்டியா, ஃபர்ஸ்ட் எனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த வேலை சொல்லிட்டு இருக்காரு. ஆனா செந்தில் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம மீனா வந்துட்டு உள்ள போய் அவங்களோட பேக்ல எடுத்து வச்சுட்டு ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா நான் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதையுமே கண்டுக்காம ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்கிற, சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா இல்லையா, எங்க கிளம்பிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சாப்பாடு ரெடி பண்றதுனா எப்படி ரெடி பண்ண முடியும், நான் தான் காலையில இருந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சமையலுக்கு தேவையான திங்ஸ் எதுவுமே வீட்ல இல்ல, போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க சமைச்சு வைக்கிறேன்னு சொன்னா நீங்க அதையுமே செய்ய மாட்டீங்க, எதையுமே செய்யாம உங்களுக்கு மட்டும் தான் டயர்டா இருக்குன்னு படுத்திருந்தீங்கன்னா நான் மட்டும் ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உங்களை மாதிரி தானே நானும் டெய்லி ஆபீஸ் போயிட்டு வரேன், உங்களை மாதிரி தான் எனக்குமே டயர்டா இருக்கு, நீங்க எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ரெண்டு பேர் சேர்ந்து வேலை பார்த்தோன்னா ரெண்டு பேருக்குமே ஈஸியா இருக்கும்ல, நீங்க எந்த ஒரு திங்ஸுமே வாங்கிட்டு வர மாட்டீங்க, கூட எந்த ஒரு ஹெல்ப்புமே செய்ய மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் எல்லா வேலையும் நடக்கணும்னா அது எப்படி நடக்கும், நான் சமையலும் பண்ணல எதுவுமே பண்ணல, நான் போய் அத்தை வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு கொஞ்சமாவது அவரோட தப்பெல்லாம் உணர்ந்து திருத்திக்கிட்டா பரவாயில்ல, இப்படிலாம் நடக்குங்கிறது தெரிஞ்சுதான் மீனா வந்துட்டு இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்திருந்திருக்காங்க. ரொம்பவே பசியோட பாண்டியனோட வீட்டுக்கு போற மீனா வந்துட்டு இந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனை எதையுமே வெளியே காட்டிக்காம அவங்க பாட்டுக்கு ரொம்பவே கேஷுவலா தான் இருக்காங்க. இருந்துமே இதெல்லாம் சுத்தமா பாண்டியனுக்கு பிடிக்கவே இல்ல. நீ எதுக்கு மீனா அவனை நம்பி அங்க போன, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல அவனை நம்பி போகாத, அவன் எந்த வேலைக்குமே ஆக மாட்டான், அவனுக்கு நீ வேலை வாங்கி கொடுத்ததே பெரிய தப்பு, அவனுக்கு நீ சாப்பாடெல்லாம் ஆக்கி வைக்காத மீனா அப்படி சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. உனக்கு சாப்பாடு வேணும்னா நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டுக்க மீனா, இது உன்னோட வீடு மாதிரி, நீ காலையில இங்க வந்து சாப்பிட்டுக்கோ, ஆபீஸுக்கு சாப்பாடு வேணுமா எடுத்துட்டு போய்க்கோ, நைட்டு கூட பேசாம நம்ம வீட்லயே தங்கிக்கோ, இனிமேல் அந்த குவார்டர்ஸ் கூட போக வேண்டாம், நீ இங்கே இரு, அந்த செந்தில் ஏதாவது கேள்வி கேட்டானா என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு பதில் சொல்லிக்கிறேன், அவன் உனக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ண மாட்டான், அந்த வீட்டுல இருந்தா நீ தான் அவனுக்கு காலத்துக்குமே உதவி பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால எதனால யோசிச்சு முடிவெடு மீனா, கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் உனக்கு தான் சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாமே வந்து ராஜி கிட்ட, நான் செந்திலுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வைக்கவே இல்ல, அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து அவருக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண மாட்டாரு, எனக்கு அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, அவர் மாதிரி தானே நானும் டெய்லி ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன். என்னை பார்த்து அவர் கொஞ்சமாவது இறக்கப்பட்டாருன்னா பரவாயில்ல, எந்த ஒரு வேலையுமே பண்ணாம அவர் மட்டும் ஆபீஸ் போயிட்டு வந்தது பேசாம படுத்துக்கிறாரு. நான் தான் அவருக்கு எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்ல. இன்னும் எவ்வளவு நாள் ஆனாலும் சரி அவர் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்காம நான் சமையல் பண்ண போறதே இல்ல. அது வரைக்கும் நான் அத்தை மாமா வீட்டுல தான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி மீனாமே இங்க முடிவெடுத்துறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாண்டியனோட கடையில தீபாவளிக்கு நிறையவே கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. கடையில தொடர்ச்சி ஆர்டருக்கு மேல ஆர்டர் வேற வந்துகிட்டே இருக்கு. சரவணனுமே முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆர்டருமே டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே வந்து ஒரு போன் வருது. வெளி வேலையா வெளியே கிளம்புற பாண்டியன் வந்துட்டு சரவணன்கிட்டே பழனிக்கிட்டே எல்லா டெலிவரி முடிச்சிருங்க, நான் வர்றதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு எல்லா டெலிவரி முடிக்க பாருங்க, நான் போனது வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வெளியே கிளம்புறாரு. எப்படா அந்த பாண்டியன் வெளியே கிளம்புவாரு, கல்லால இடம் பிடிச்சு உட்காரலாம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு போல. கரெக்டா பாண்டியன் வெளியே போனதுமே வழக்கம் போல பழனி தள்ளி விட்டுட்டு அடிச்சு பிடிச்சு போய் கல்லால உட்காந்துறாரு. கடையில அவ்வளவு கூட்டம் இருக்கு. இங்க சரவணன் வேற டெலிவரி பண்ண போகணும். இன்னொரு பக்கம் டெலிவரி நிறைய இருக்கிறதால பாண்டியனே வந்துட்டு சரவணன் பழனி ரெண்டு பேருமே டெலிவரிக்கு போக சொல்லிட்டாரு. இப்ப நானும் கடையில இல்ல, பழனி மாமாவும் கடையில இல்லனா இது எல்லாமே இவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். நம்ம எல்லாம் கடையில இருக்கிறப்பே வந்துட்டு இந்த மாணிக்க பணத்தை திருடி பாக்கெட்டுக்குள்ள போடுவாரு. இன்னைக்கு கல்லால வேற இவ்வளவு பணம் இருக்கு, கடையில வேற நம்ம யாரும் இல்லங்கிறது தெரிஞ்சுன்னா இது இவங்களுக்கு ரொம்பவே சௌகரியமா போயிரும். கண்டிப்பா அவங்களால முடிஞ்ச அளவு பணத்தை திருடிக்குவாங்க. தங்கமயில வாயை திறந்து என்ன நடச்சுங்கிறத சொல்லாது. நம்ம போய் அப்பா கிட்ட சொன்னாலும் கண்டிப்பா அப்பா அதை நம்ப மாட்டாரு. அதனால என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு நம்மளால யாராவது ஒரு ஆள் கடையில கண்டிப்பா இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற சரவணன் வந்துட்டு டெலிவரி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா, இன்னைக்கு நீ கடையிலேயே இரு, எவ்வளவு டெலிவரி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா வேலையுமே நானே பாத்துக்கிறேன், நான் திருப்பி கடைக்கு வர வரைக்கும் நீ இங்க தான் மாமா இருக்கணும், நீ எந்த டெலிவரி பார்க்க வேண்டாம், நீ இங்கேயே இரு அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து மாணிக்க தங்கமயில் முன்னாடியே பழனி கடையில இருக்க சொல்றாரு. இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துற மாதிரி சரவணன் பேசினதுக்கு அப்புறம் கூட அதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயமாவே எடுத்துக்காம மாப்பிள்ளை தம்பிக்கு நம்ம மேல நம்பிக்கையே இல்ல போல, அதனாலதான் அந்த பழனியை கடையில இருக்க சொல்றாரு. இந்த கடை பொருள் எதுவும் நம்ம எடுத்துக்கோன்னு நினைச்சு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு போல, இவர் ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறாருன்னே தெரியல அப்படி சொல்லிட்டு என்னமோ தப்பே பண்ணாத மாதிரி தான் பணத்தெல்லாம் திருடாத மாதிரி ரொம்பவே கேஷுவலா வந்து மாணிக்கம் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சரவணனோட முடிவெல்லாம் பழனி ஏத்துக்கிறதுக்கு தயாராவே இல்ல. சரவணா நீ புரிஞ்சுதான் பேசுறியா, இன்னும் எவ்வளவு ஆர்டர் இருக்கு தெரியுமா, அது போக தொடர்ச்சி ஆர்டருக்கு மேல ஆர்டர் வந்துகிட்டே இருக்கு, நீ ஒரு ஆளால நீ எப்படி இவ்வளவு ஆர்டர் டெலிவரி பண்ண முடியும், உனக்கு சிரமமா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மச்சான் வேற கடைக்கு வந்துருவாரு, அவர் கடைக்கு வரப்ப நான் டெலிவரி பண்ணாம கடையில இருக்கிறத பார்த்தாருனா அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பதில் சொல்ல முடியாது, அவர் என்னை தான் திட்டுவாரு. எனக்கு பயமா இருக்குடா சரவணா, நானும் டெலிவரிக்கு போறேன், ரெண்டு பேருமே டெலிவரி வேகமா முடிச்சுட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேணுமா வந்து கடையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே சொல்லி பாக்குறாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே வராது மாமா, அப்பா கேட்டாருன்னா அப்பா கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன், அப்பா உங்களை திட்ட மாட்டாரு, என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு ஃபுல்லா நீங்க கடையில தான் இருக்கணும், எல்லா டெலிவரி முடிச்சுட்டு நான் கடையில வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து டெலிவரிக்காக கிளம்புறாரு. சரவணனே எல்லா டெலிவரி பாத்துக்கிறேன்னு சொல்லி கிளம்பினாலும் இது எல்லாமே தங்கமயிலுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. நீங்க மட்டும் எதுக்கு மாமா தனியா போய் கஷ்டப்படுறீங்க, பழனி இந்த கடையில தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவர் மட்டும் ஏன் கடையில இருக்கணும், அவரும் கூட வரட்டும், அவரும் கொஞ்சம் டெலிவரி பண்ணாருன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, நீங்க ஒரு ஆளான எவ்வளவு டெலிவரி தான் பண்ணுவீங்க, இவரையும் கூட கூப்பிட்டு போங்க, இவருக்கு சும்மா தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி ஏதோ கடையில வேலையே பார்க்காத மாதிரி தங்கமயில் மாணிக்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பழனி எடுபடி வேலை வாங்க பாக்குறாங்க. நான் பழனியை கூட்டிட்டு போனேன்னா கடையில என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் பொருள் எல்லாத்தையுமே திருடிக்குவீங்க, அதுக்காக பிளான் போட்டு தான் எங்க ரெண்டு பேரும் கடையில இருந்து அனுப்ப பாக்குறீங்க அப்படிங்கிற சரவணன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதெல்லாம் எனக்கு பாத்துக்க தெரியும், இத்தனை நாளா டெலிவரி நான் பார்க்காம இருந்தேன், அதெல்லாம் நான் பாத்துக்குவேன், பழனி மாமா அந்த கடையில தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து டெலிவரிக்காக வெளியே கிளம்பி போயிடுறாரு. இந்த சரவணன் பழனி ரெண்டு பேர் மட்டும் கடையில இல்லைன்னா இன்னைக்கு நிறைய பணத்தை அடிச்சிருந்திருக்கலாம். தீபாவளிங்கிறனால நிறையவே சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, கல்லா நிறைய பேர் இவ்வளவு பணம் இருக்கு, இதுல இருக்கிற கொஞ்சம் பணத்தை திருடணும்னா கூட தங்கமயிலுக்கு பெரிய லெவல்ல நம்ம சீர் செஞ்சிடலாம், இந்த பழனியும் டெலிவரி பண்றதுக்காக போயிருந்தா பரவாயில்ல, இது எல்லாமே சரவணனால கெட்டுருச்சு அப்படி சொல்லிட்டு இங்கிட்டு தங்கமயில் அப்பா வந்து சோகமா உட்காந்துருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. டெலிவரிக்கு போக சொன்னா நீ என்ன டெலிவரி பண்ண போகாம கடையில உட்காந்துட்டு இருக்கிற, இன்னும் எவ்வளவு டெலிவரி இருக்கு, சரவணன் நினைச்சு விட்டு நீ மட்டும் சொகுசா இங்க கடையில உட்காந்துட்டியா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதாடா, சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, அவன் ஒரு நாள்னால எப்படி எல்லா டெலிவரி முடிக்க முடியும், உன்னை ஏதாவது சொன்னா நீ போய் உங்க அக்கா கிட்ட சொல்லி வச்சிடுற, உங்க அக்கா வந்து என்னைய கேள்வி கேட்டுட்டு இருக்கு, உன்னை திட்டவும் முடியல திட்டாம இருக்கவும் முடியல, உன்னை சும்மா கடையில உட்கார வச்சுட்டா சம்பளம் தர முடியும், போய் டெலிவரி வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் முன்னாடி மாணிக்க முன்னாடி பழனியை பிடிச்சு பாண்டியன் பயங்கரமா அசிங்கப்படுத்துறாரு. இத்தனை நாளா தன்னோட கடையில தான் வேலை பாக்குறாரு, பழனி அப்படி பண்ணக்கூடிய ஆளெல்லாம் இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பழனி எப்படி சரவணன் வச்சுட்டு போயிருக்கிறாருங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பாண்டியனுமே வந்து பழனி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு. இதுல மாணிக்க வேற சேர்ந்துக்கிட்டு பழனி கடையில இருக்கிறனால தானே நம்மளால பணத்தை எடுக்க முடியாம போயிருச்சு, நம்ம பங்குக்கு நம்மளும் ரெண்டு வார்த்தை திட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது கரெக்டா தான் சம்பந்தி, இந்த பழனிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல, எல்லா வேலையும் என் மாப்பிள்ள தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளவு டெலிவரி ஒரு ஆளா பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, இந்த பழனி கடையில சும்மா தானே இருக்கிற, அப்படி இவர் டெலிவரி பண்ணா என்ன, இத்தனை வருஷமா கடையில வேலை பாக்குற அப்படி கடையில என்ன பொறுப்பு இருக்குங்கிறது கூட அவருக்கு தெரியாது, இப்படியே சொகுசாவே இருந்துகிட்டே இருந்தோம்னா அப்புறம் எப்படி கடை நடத்த முடியும், கடையில நமக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குன்னு சொல்லி எல்லா வேலையும் எடுத்து பார்க்கணும்ல, அதெல்லாம் இந்த பழனிக்கு புரியவே புரியாத சம்பந்தி அப்படி சொல்லிட்டு மாணிக்கு நல்ல பேர் எடுக்கணுங்கிறக்காக அவர் பங்குக்கு அவருமே வந்து பழனியை திட்டிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு இனிமேல் நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா கடையில எல்லாம் இருக்க தேவையில்ல, டெலிவரி ஒர்க் எல்லாமே நீங்களே பாத்துக்கோங்க, கடையில எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதை நாங்க பாத்துக்கிறோம், இனிமேல் உங்களோட வேலை வந்து டெலிவரி மட்டும் தான் இருக்கணும், இந்த தீபாவளி முடியிற வரைக்கும் டெலிவரி ஒர்க் எல்லாம் நீங்க தான் பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு இங்க தங்கமயிலுமே வந்து பழனிக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா தங்கமயில் தங்கமயிலோட அப்பா பாண்டியன் சொல்லிட்டு எல்லாருமே தனக்கு வேலைக்கு மேல வேலை கொடுக்கறது சுத்தமா பழனிக்கு பிடிக்கவே இல்ல. இவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டுக்கிட்டு எதுக்கு தான் அந்த பாண்டியன் கடையில பழனி வேலை பார்க்கறாருன்னே புரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் சோனியா முன்னாடி பாண்டியன் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு, ஒரு பக்கம் சோனியா முன்னாடி பாண்டியன் வந்துட்டு பழனி மேல திருட்டு பழி போட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்படுத்திட்டாரு. சரி அப்பயாவது பழனி திருந்துவான்னு பார்த்தா அப்பயும் திருந்தல. இப்ப கடைக்கு வந்துட்டு தங்கமேல கிட்டையும் தங்கமேல அப்பா கிட்டையும் தேவையில்லாம பேச்சு வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கு அவங்க அன்னைய கூட சேர்ந்து புதுசா மளிகை கடை வைக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. எப்படியோ ஒரு வழியா தங்கமேல தங்கமேல அப்பா நினைச்சபடி பழனியை வந்து கடையில இருந்து டெலிவரிக்காக அனுப்பிச்சு விட்டுறாங்க. கடையில உட்கார்ந்து இருக்கிறப்ப பாண்டியனுக்கு மறுபடியுமே போன் வந்துருது. போன் வந்ததால பாண்டியனுமே வந்துட்டு தங்கமேலிட்டே அவங்க அப்பா கிட்டே சொல்லிட்டு கடையை பார்த்து சொல்லிட்டு இவருமே வெளியே கிளம்பி போயிடுறாரு. இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் வந்துட்டு உடனே போய் கல்லாவை திறந்து பணத்தெல்லாம் பாக்குறாரு. கல்லால நிறைய பணம் இருக்கு, இந்த பணத்தை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே மாணிக்கம் வந்து கல்லாவை திறக்கிறாரு. தங்கமேல் கரெக்டா அப்பா அவங்க அப்பாவை பாத்துறாங்க. என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே உங்களாலதான் எனக்கு மாமா கடையில் நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அன்னைக்கு நீங்க தானே 1100 ரூபாய் பணத்தை எடுத்தீங்க, நீங்க பணத்தை எடுத்தப்ப அது எல்லாமே சரவணன் மாமா பாட்டாரு, அது இந்நேரம் அத்தை மாமாக்கு தெரிஞ்சு சண்டை ரொம்ப பெருசா இருக்கும், அதை நான் சமாளிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும், இப்ப என்னன்னா மறுபடியும் பணத்தை திருடுறீங்க, இந்த நம்பிக்கையில இப்ப அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி தங்கமேலுமே அவங்க அப்பா சத்தம் போடுறாங்க.
இது எல்லாமே உனக்காக தான் பண்றேன். வீட்டுக்கு வந்த மத்த மருமகளுக்கு எல்லாம் சீர் வந்து அவங்க வீட்டுல இருந்து வந்துரும். இது வரைக்கும் உனக்கு தீபாவளி சீர் எதுவுமே செஞ்சதே இல்ல. அதனாலதான் இதுல இருக்க கொஞ்சம் பணத்தை எடுத்து உங்க வீட்டு ஆளுகெல்லாம் வேக்கிற மாதிரி உனக்கு பெரிய லெவல்ல சீர் செய்யலாம்னு நினைச்சேன், அதுக்காக தான் பணத்தை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி மாணிக்க சொன்னதும் தங்கமயிலுக்கு பயங்கரமான கோவம் வருது. இப்படி இந்த வீட்டுக்காரங்களோட பணத்தை எடுத்து இந்த வீட்டுக்கே மறுபடியும் சீர் செய்யறதுக்கு நீங்க செய்யாமே இருக்கலாம், தேவையில்லாத வேலையை பார்த்து சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே சொல்றாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுக்கு பாக்கி கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டுட்டு கடைக்கு ஒருத்தர் வராரு. கடையில பாண்டியன் இல்லையா, அவர்கிட்ட நான் 10,000 ரூபாய் பணம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாணிக்கம் வந்துட்டு நான் பாண்டியனோட சம்மந்தி தான், நீங்க என்கிட்ட இந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சதுமே தங்கமயில் சாக்காயிடுறாங்க. எதுக்குப்பா அந்த பணத்தை வாங்கி நீங்க வச்சுக்கிட்டீங்க, ஒழுங்கா அது கல்லால போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆண்டவனா பார்த்து இந்த 10,000 ரூபாய் கொடுத்துருக்கான். எப்படி சம்மந்தி வீட்டுல எனக்கு மாசம் சம்பளம் கொடுத்துருவாங்கல்ல, அந்த பணம் கொடுத்ததுமே இதை போட்டு நம்ம கொடுத்துடலாம், அது வரைக்கும் இவர் பணம் கொடுத்த விஷயம் வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம், இந்த பணத்தை வச்சு நான் உனக்கு சீர் செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அப்பா முடிவெடுத்துறாரு. சரி இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு, அதான் அப்பாவுக்கு சம்பளம் கொடுத்ததுமே திருப்பி கொடுத்துடலாம், யாருக்கு எந்த சந்தேகமே வராது சொல்லி தங்கமயிலுமே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா கடையில பணம் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வர்றப்பே பணத்தை கொடுத்தவர் சரவணனை பார்த்து உங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து உன் சம்மதிட்ட கொடுத்துட்டேன்ப்பா, 10,000 அவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு. சரவணன் கடைக்கு வந்ததுமே தங்கமயிலோட அப்பாவும் பணத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் அதை பத்தி பேசவே இல்லை. நைட்டு கடையை பூட்டிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அந்த கடைக்கு வந்தவர் கொடுத்த பணத்திலே சீரெல்லாம் வாங்கிட்டு இங்க பாண்டியனோட வீட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அப்ப வீட்டு வாசல் நிக்க வச்ச சரவணன் வந்துட்டு இதுக்கெல்லாம் ஏது உங்களுக்கு பணம், ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு வந்தவர் கொடுத்த 10,000 ரூபாய் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. வீட்டு வாசல் நிக்க வச்சு சரவணன் இப்படி ஒரு கேள்வி கேட்பாருன்னு சொல்லிட்டு தங்கமயில் வீட்டால யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. சரவணன் இப்படி கேட்டதுமே தங்கமயிலோட அப்பா நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. என்கிட்ட யாரும் எந்த பணமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பாமே சமாளிக்க பாக்குறாரு. அப்ப அந்த கடைக்கு வந்தவர்கிட்ட போன் பண்ணி பேசுற சரவணன் வந்துட்டு அவரையுமே டைரக்டா வர சொல்லிடுறாரு. பாண்டியனோட வீட்டுக்கு வர அந்த கடைக்கு வந்தவருமே நான் தங்கமயிலோட அப்பா கிட்ட தான் 10,000 ரூபாய் கொடுத்தேன், இவர் தான் உங்களோட சம்மந்தி சொல்லி பணத்தை வாங்குறாரு சொல்லி அவருமே உண்மையை சொல்லிடுறாரு. இதனால ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி தங்கமயிலோட குடும்பம் எல்லாமே அவமானப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயிலோட குடும்பம் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டினாதான் இதுக்கப்புறமா இந்த பழனி அசிங்கப்படுத்துறதையும் விட்டுட்டு இந்த பாண்டியன் வீட்டுக்கு எந்த ஒரு துரோகமே பண்ண மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.